வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். நீ எதுக்கு சுஜி இவ்வளோ டென்ஷன் ஆகுற? தேர்ட் ப்ரைஸ்னா ஏன் மட்டமாக நினைக்கிற? ஏதோ ஒரு பரிசு கிடைச்சிருக்குல்ல, அப்புறம் என்ன? ஆகாஷ் அவளை சமாதானப்படுத்த முயன்றான். இல்லை ஆகாஷ், அவங்கெல்லாம் சீட் பண்ணிட்டாங்க. முதல் இரண்டு பரிசு வாங்கின டிசைன்களை விட என் டிசைன் நல்லாவே இருந்ததுன்னு எனக்கே தெரிஞ்சுது. அவங்க ஜட்ஜ்மெண்ட் சரியில்லை தான் என்றாள். அப்படியெல்லாம் சொல்லாத, அவங்க பார்வையில் உன் டிசைனை விட அந்த டிசைன் ஏதோ ஒரு விதத்தில் இன்னும் கூடுதலாக அட்ராக்ட் பண்ணியிருக்கலாம். உனக்கு பரிசு கிடைக்கலைங்கிறதுக்காக ஜட்ஜ்மெண்ட்டை குத்தம் சொல்கிறது தப்புமா? கோபத்தை விட்டுட்டு அந்த டிசைன்ஸ் எதனால் முதல் பரிசை வாங்குச்சுன்னு யோசி. அடுத்த முறை முதல் பரிசு வாங்க இன்னும் எப்படி அழகாக டிசைன் பண்ணலான்னு பாரு. அதை விட்டுட்டு நடந்து போன விஷயத்தையே நினச்சிக்கிட்டு இப்படி அப்செட் ஆகிட்டா மேற்கொண்டு எதுவுமே சாதிக்க முடியாமல் போயிடும். ஸோ டென்ஷனை விட்டுட்டு கிளம்பு, நம்ம சிட்டி முழுக்க காரில் சுத்த போகிறோம் என்றான் ஆகாஷ். நான் தான் தோத்துட்டேனே, எப்படி உங்கள் கூட வர முடியும் என்றாள். என்னை பொறுத்தவரை இது தோல்வி இல்லை, நீயும் ஒரு பரிசு வாங்கியிருக்கல்ல, ஸோ நாம் போகிறோம். ஸ்பென்சர் கிட்ட வெயிட் பண்ணுற, அரை மணி நேரத்தில் பளிச்சுன்னு வந்து சேரு, சரியா? ஆகாஷ் ஃபோனை வைத்து விட்டு எழுந்தான். தன் அலுவலக அறையை ஒட்டியிருந்த டாய்லெட்டிற்கு சென்று முகம் கழுவி துடைத்து தலையை சரி செய்து கொண்டான். வாசனை பவுடரை லேசாய் முகத்தில் பூசி கர்ச்சீப்பால் துடைத்து கொண்டு ஃப்ரெஷ்ஷாக வெளியில் வந்தான். இன்டர்காமில் தன் பிஏவை அழைத்தான். அவசரமான சில வேலைகளை கொடுத்து முடித்து வைக்க சொல்லிவிட்டு தன் கார் சாவியை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். ஸ்பென்சரில் காரை நிறுத்திவிட்டு கீழே இறங்கியவன் சற்று தூரத்தில் யாருக்காகவோ காத்திருப்பது போல் நின்று கொண்டிருந்த சரண்யாவை பார்த்ததும் வியப்போடு அருகில் சென்றான். ஹலோ, இதுதான் உங்க காலேஜா? அவன் குரல் கேட்டு திரும்பியவள் முகம் மலர சிரித்தாள். இதான் உங்க ஆபீஸா என்றாள். சம்பாதிக்கிற வயசுல சுத்தலாம், படிக்கிற வயசுல சுத்தினால் எப்படி என்றான் ஆகாஷ். இதானே வேண்டாங்கிறது, இங்க வர சொன்னதே நீங்க தானே, அப்புறம் என்ன அட்வைஸ்? நானா? நான் எப்போ? விழி பிதுங்க அவளை பார்த்தான். நீங்களே தான் நேற்று ராத்திரி என் கனவுல. My God! அவன் சட்டென்று சிரித்தான். பயந்துட்டீங்களா? பயப்படல, பிரமிச்சிட்டேன். அது சரி, என்ன இங்க நிக்கிற என்றான் ஆகாஷ். என் ஃப்ரெண்டோட வந்தேன், என்னை நிற்க வச்சுட்டு இதோ வந்துடுறேன்னு போனா இன்னும் காணோம். ஆமா, நீங்க என்ன இங்க என்றாள் சரண்யா. நானும் ஒரு ஃப்ரெண்டுக்காகத்தான் வெயிட் பண்றேன்னு வச்சுக்கோயேன். வீட்டுக்கு வரேன்னு சொன்னதான் ஞாபகம். கண்டிப்பா வரேன் சரண்யா, நேரம் கிடைக்கல என்றான் ஆகாஷ். நேரம் கிடைக்காது, நாம தான் ஏற்படுத்திக்கணும். எங்க வீட்டுக்கு வர்றது கௌரவ குறைச்சல்னு நினைச்சா வர வேண்டாம் என்றாள் சரண்யா. இதுக்கு பேர் தான் தாழ்வு மனப்பான்மைங்கிறது. உங்க வீட்டை பத்தி நீயே மட்டமா நினைக்கிறேன்னு அர்த்தம். அவள் அடிபட்டார் போல் அவனை பார்த்தாள். அவன் சொல்வது சரிதான் என்பது போல் இருந்தது. தான் அப்படி சொல்லியிருக்க கூடாது என்று தோன்றியது. தன் பேச்சு தனக்கே வெட்கம் தர அவள் மௌனமாய் தலை குனிந்தாள். பரவாயில்ல விடு, நாளைக்கு நிச்சயமா வர. உங்க வீட்டில் தான் டிஃபன். ஆலு சப்பாத்தி செய்ய தெரியுமா? தெரிஞ்சா பண்ணி வை, வந்து ஒரு வெட்டு வெட்டுறேன், சாப்பிட்டுக்கிட்டே நிறைய பேசலாம், சரியா என்றான்.
அவன் கிளம்பினான். தூரத்தில் சுஜிதா வந்து கொண்டிருப்பதை பார்த்து விட்டான். போகும் வழியிலேயே அவளை ஏற்றிக்கொள்ளும் எண்ணத்தோடு சரண்யாவிடம் விடை பெற்றுக் கொண்டு வேகமாக வந்து காருக்குள் அமர்ந்து அதை கிளப்பினான். அவன் செல்வதையே இமைக்காமல் பார்த்தாள் சரண்யா. ஆலு சப்பாத்தி எப்படி செய்வது, யாரிடம் கேட்டால் தெரியும் என்று யோசித்தாள். ஏய் சரண், என்னையா யோசனை? நான் வந்து அஞ்சு நிமிஷமாச்சு. தோழியின் குரல் கேட்க திடுக்கிட்டு மீண்டாள். ஒன்னில்ல, வா போகலாம் என்றபடி நடந்தாள். பிரிட்டிஷ் கவுன்சில் போய் சில புத்தகங்கள் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தவளுக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. அப்பா சீக்கிரமே வந்திருந்தார். சரண்யா ஆகாசத்தை நிமிர்ந்து பார்த்தாள். மழையெல்லாம் வராது, உள்ளவா என்றார் அப்பா. என்னப்பா விஷயம், உடம்பு கொண்ணும் இல்லையே என்றாள். அதெல்லாம் இல்லை, மூணு மணிக்கு முதன் முதலா ஒரு ஷூட்டிங் போறேன். அடி சக்க, யார் படம், யாரெல்லாம் நடிக்கிறாங்க? சரண்யா உற்சாகமாக கேட்டாள். அதெல்லாம் தெரியாது, ஏவிஎம்க்கு வர சொல்லி என் ஃப்ரெண்ட் சொல்லியிருக்கான். என் ஃபோட்டோஸ் பார்த்து டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் ஓகேன்னு சொல்லிட்டாங்களாம். நாலஞ்சு சீனில் தலை காட்டுறாப்ப சின்ன வேஷம்தான்னு சொன்னான். பார்த்துப்பா, கூட்டத்தோட கூட்டமாக உன் தலையை மட்டும் காட்டிட்டு விட்டுற போகிறாங்க என்றாள் சரண்யா. கிண்டலா, பார்த்துக்கிட்டே இரு, இன்னும் இரண்டு வருஷத்துல நேஷ்னல் அவார்டு வாங்கி காட்டுறேனா இல்லையான்னு என்றார் அப்பா. வாழ்த்துக்களப்பா, உன்கிட்ட ஒன்று கேட்கணுமே என்றாள் சரண்யா. என்ன சரண்யா சொல்லு என்றார் அப்பா. ஆளு சப்பாத்தி பண்ண தெரியுமாப்பா உனக்கு? ஆளு சப்பாத்தி தானே, சாப்பிட தெரியும், எதுக்கு கேட்குற என்றார். சுத்த வேஸ்ட்டுப்பா நீ, இதெல்லாம் தெரிஞ்சுக்காம எப்படி குடுத்தனம் பண்ணின நீ என்றாள் சரண்யா. அது சரி, நாளைக்கே நான் ஆளு சப்பாத்தி பண்ண கத்துக்கிறேன். குடுத்தனம் பண்ண நீ ஒரு நல்ல பொண்ணா ஐஸ்வர்யா ராய் கணக்கில் பார் என்றார் அப்பா. ஓஹோ, கிழவனுக்கு இப்படி ஒரு ஆசை வேற இருக்கோ என்றாள். அது இருக்கட்டும், ஆளு சப்பாத்தி யாருக்கு என்றார். வேற யாருக்கு, ஆகாஷ் வராராம் நாளைக்கு இங்க. ஆளு சப்பாத்தி சப்ஜின்னு அவரே மெனுவும் கொடுத்துட்டார். அப்படி போடு, இப்ப என்ன பண்ண போற என்றார். என்ன பண்ண சொல்லு, சத்யாக்கு தெரிஞ்சிருக்கும், போய் கேட்டுக்கிட்டு வாயேன் என்றார். ஐயோடா, இதுக்கொசரம் அண்ணா நகர் வரை யார் அலையிறது? அப்போ விடு, நாளைக்கு ஆகாஷ் வந்தா அவனையே பண்ணி சாப்பிட சொல்லு. இப்போலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டாதானே பின்னாடி சௌரியமாக இருக்கும் என்றார். ரொம்ப மோசம் பாணி, டிவி போட்டு பாரேன் பெண்ணே, ஏதாவது சேனலில் யாராவது ஆளு சப்பாத்தி பண்ணிட்டு இருந்தாலும் இருக்கலாம்ல என்றார் அப்பா. அப்பா சொல்ல சரண்யா அடுத்த நிமிடம் டிவியை ஆன் செய்தாள். வரிசையாய் சேனல்களை மாற்றினாள். சோதனை மாதிரி எந்த சேனலிலும் யாரும் சமைக்கவில்லை. இப்போ என்னப்பா செய்யலாம் என்றாள். நீ எது பண்ணினாலும் அதுதான் ஆளு சப்பாத்தி, அடிச்சு சொல்லிடு, அவனுக்கு மட்டும் தெரியவா போறது? என்ன பெரிய ஆளு சப்பாத்தி, நானே புது மாதிரியா பண்றேன். நீ போய் கோதுமை மாவும் உருளைக்கிழங்கும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு கிளம்பு, நான் ஒரு கை பார்த்துட்றேன். அது என்ன பெரிய பிரம்ம வித்தையா, வராம போக?
என்னமோ செய், ஆனா வந்தவனை ஓட ஓட விரட்டிடாத உன் சப்பாத்தியால என்றார். மாட்டேன், கட்டி போட்டுத்தான் சப்பாத்தியே கொடுப்பேன் என்றாள் சரண்யா. பி அவேர் ஆஃப் ஆலு சப்பாத்தின்னு வாசக்கதவுல எழுதி வச்சிடவா என்றார். கிண்டல் அடிக்காம போய் வாங்கிட்டு வாப்பா. சரண்யா அப்பாவை கடைக்கு அனுப்பிவிட்டு உடை மாற்றி கொண்டாள். பழைய மேகசின்களை எடுத்து புரட்டினாள். ஒரே ஒரு புத்தகத்தில் ஆலு பரோட்டா என்று போட்டிருக்க அவசரமாய் படித்தாள். பரோட்டாவுக்கு பதில் சப்பாத்தி. செய்முறை ஒரே மாதிரி தானே இருக்கும் என்று நினைத்தாள். தானே ஒரு புது செய்முறையை மனசுக்குள் ஏற்படுத்தி கொண்டாள். கொஞ்சமாய் மாவு பிசைந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வேக வைத்து ஐந்தே ஐந்து சப்பாத்தி செய்து பார்த்தாள். டேஸ்ட் பார்த்ததில் நன்றாகவே இருப்பதாக தோன்றியது. ட்ரையல் பார்த்து விட்டாகிவிட்டது. நாளைக்கு இதை விட நன்றாக செய்து விடலாம் என்ற நம்பிக்கை ஏற்பட்டது. அப்பா வர இரவு பத்து மணி ஆயிற்று. என்னப்பா, நேஷனல் அவார்டு கிடைச்சிடுமா? உன் முதல் நாள் அனுபவம் எப்படி என்றாள் சரண்யா. நீ வேறம்மா, போனதுலேருந்து மேக்கப் போட்டு ஒரு பக்கமாக உட்கார்ந்தது தான் மிச்சம். இதோ இதோன்னு சொன்னாங்களே தவிர என் ஷார்ட்ஸை எடுக்கவே இல்லை. ஹீரோயின் டயர்டாக ஆயிட்டாங்களாம். டைரக்டர் பேக்கப் சொல்லிட்டார். இனிமே நாலு நாள் கழிச்சு தான் இந்த காட்சி எடுப்பாங்களாம். ஆட்டோ பிடிச்சு போனது தான் மிச்சம். இருபத்தி அஞ்சு ரூபாய் வேட்டு என்றார் அப்பா. பரவாயில்ல விடு, எல்லாம் நல்லதுக்குன்னு நினைப்போம். இந்த ஆளு சப்பாத்தி எப்படி இருக்குன்னு சொல்லு என்றாள். அட பண்ணியே ஆச்சா, இப்பவே பண்ணி வச்சிட்டியே, நாளைக்கு ஊசி போயிடாது என்றார் அப்பா. குசும்புப்பா உனக்கு, இது ட்ரையல் சப்பாத்தி என்றாள் சரண்யா. தைரியமா சாப்பிடலாமாமா என்றார். அறுக்காதப்பா, எப்படி இருக்குன்னு சொல்லு என்றாள். அவர் ஒரு வில்லல் எடுத்து சாப்பிட்டார். பரவாயில்லையே, நல்லாவே இருக்கே என்றார். அவள் முகம் மலர்ந்தது. இரவு முழுக்க தூக்கம் வரவில்லை. எப்போதுடா பொழுது விடியும் என்றிருந்தது. அவனோடு என்னவெல்லாம் பேச வேண்டும் என்று மனசுக்குள் ஒத்திகை பார்த்தாள். அது சரி, ஒத்திகை பிரகாரம் இவள் பேசலாம், அவன் எப்படி பேசுவான்? இவள் ஒத்திகை பார்ப்பது அவனுக்கு தெரியுமா என்ன? சிரிப்பு வந்தது அவளுக்கு. புரண்டு புரண்டு படுத்து உறங்காமலேயே பொழுதை தள்ளினாள்.
மற்றொரு பக்கம் ஆகாசும் சுஜியும்.
எங்க போலாம் சொல்லு? காரை மெதுவாக ஓட்டியபடி அவளிடம் கேட்டான் ஆகாஷ். எங்கேயோ போங்க, உங்க இஷ்டம், விட்டேரியாக சொன்னாள் சுஜிதா. என்னடா கண்ணா இவ்வளோ விரக்தி, இன்னும் இந்த மூணாவது பரிசை மறக்கலையா? கமான் சுஜி, போர் அடிக்காத. வாழ்க்கைனா இப்படித்தான், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறதுல என்ன சுவாரஸ்யம் இருக்கும்? ஒரு முறை தோக்கணும், மறுமுறை ஜெயிக்கணும். சுற்றி சுற்றி வர ராட்டினத்தை விட மேலும் கீழும் ஏறி இறங்கி சுற்றுற ஜெயிண்ட் வீல் தானே த்ரில்லிங்காக இருக்கும். அதில் சுற்றுற த்ரில்லை தானே எல்லாரும் விரும்புவோம். அதே மாதிரி வாழ்க்கையை கூட ஜெயிண்ட் வீல் மாதிரி தான் நினச்சிக்கணும். ஏற்றத்தாழ்வுகளை ஜாலியாக ஏற்றுக்கணும். வாழ்க்கைங்கிறது சக்கரை மாதிரி இருந்தால் தான் முன்னேறி ஊர் போய் சேர முடியும் என்றான். அட சாமி, நீங்கள் வே எங்கே வேலை செய்கிறீங்க? ஆஃபீஸ்லையா இல்லை ஏதாவது மடத்துலையா? உபதேச மலையா கொட்டுறீங்க என்றாள். நல்ல உபதேசம் தானே, தப்பா எதுவும் சொல்லலையே என்றான் Akash. But I don't like these உபதேசம்ஸ். உபதேசம் பண்ணுற அளவுக்கு யாரும் இங்கே நூற்றுக்கு நூறு உத்தமர்கள் இல்லை.
ஆகாஷ் புருவம் சுருக்கி அவளை பார்த்தான்.
அப்படி சொல்லாத சுஜி, தப்பு செய்து திருந்துறவன் தான் இந்த தப்பை செய்யாதேன்னு உண்மையா உபதேசம் பண்ண முடியும். அப்படியா? அப்போ நீங்களும் நிறைய தப்பு செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க. என்னெல்லாம் தப்பு பண்ணினீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா என்றாள் சுஜி. தெரிஞ்சோ தெரியாமலோ சின்ன சின்ன தவறுகள் செய்யாதவன் தான் யார்? யாரையும் பாதிக்காத அளவுக்கு நானும் நிறைய சின்ன சின்ன தப்பு பண்ணியிருக்கேன். அசட்டு குற்றங்கள் அதெல்லாம் எதுக்கு இப்போ என்றான் ஆகாஷ். வேணாம், செஞ்ச தப்பும் சொல்ல வேணாம், உபதேசமும் பண்ண வேண்டாம், ஆளை விடுங்க, வேற ஏதாவது பேசுங்க என்றாள். நம்மளை பத்தி பேசலாமா? ஓஎஸ் என்றாள் சுஜி. ஆகாஷ் வண்டியை ஓட்டியபடியே தன்னை பற்றியும் தன் வீட்டை பற்றியும் நிறைய சொன்னான். அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த நிலைமைக்கு எங்களை கொண்டு வந்தார்.
ஒரு ஜெனரேஷனை விட அடுத்த ஜெனரேஷன் நல்ல நிலைமைக்கு முன்னேறி வரணும்டா ஆகாஷ்னு சொல்வார். என் அப்பாவோட தாத்தா பீச்சில் சுண்டல் விற்று தான் என் அப்பாவோட அப்பாவை படிக்க வச்சாராம். என் தாத்தா கவர்மெண்ட் ஆஃபீஸில் சாதாரண கிளர்க். அதுக்கே என் கொள்ளு தாத்தா சந்தோஷப்பட்டவராம். தன்னை விட தன் மகன் நல்ல நிலைக்கு வந்துட்டான்னு தாத்தா தன் அரசாங்க சம்பளத்தில் என் அப்பாவை இன்ஜினியராக்கி இன்னும் உயரத்துக்கு ஏற்றி பார்த்து சந்தோஷப்பட்டார். அப்பா அவரை விட என்னை உயரமான இடத்துக்கு கொண்டு வந்து விட்டதா சொல்றார். உன் வீட்டை பத்தி சொல்லேன் என்றான். எனக்கு தெரிஞ்சு எனக்கு முந்தி எந்த தலைமுறையும் கஷ்டப்பட்டதா சரித்திரமே கிடையாது. பரம்பரை பரம்பரையா பணத்துல தான் படுத்து எழுந்திருக்கோம். ராஜ பரம்பரைன்னு கூட சொல்லிக்கலாம். இன்னும் எட்டு தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு செல்வம் இருக்கு. போர் அடிக்கல உனக்கு என்றான். ஏன் போர் அடிக்கணும்? ஒரே அடியா இனிப்பா சாப்பிட்டா திகட்டுன்னு சொல்லுவாங்களே, இனிப்பு பிடிக்கிறவங்களுக்கு திகட்டாது என்றாள். ஆகாஷ் யோசித்தான், அவள் சித்தாந்தம் சரியா என்று. அது சரி ஆகாஷ், உங்க வீட்டில் நம்மளுக்கு பச்சை கொடி காட்டுவாங்களா இல்ல கத்துவாங்களா என்றாள் சுஜி. பிரச்சனை எதுவும் வர சான்ஸ் இல்ல, உங்க வீடு எப்படி என்றான். எங்க வீட்லயும் பிரச்சனை வராது, உங்க கொள்ளு தாத்தா சுண்டல் வித்த கதையை சொல்லாத வரைக்கும் என்றாள். அவள் சிரித்தபடி சொல்ல ஆகாஷ் முகம் சுருங்க அவளை பார்த்தான். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. நன்றி.